சங்கர் MITHULA திருமணமாகி சுமார் எத்தனை ஆண்டுகள்?
நாலு வருஷம். நாலு வருஷம்.
நாலு ஆண்டுகள் பிள்ளைகள் இல்லாமல் இருந்தார்கள். ஏன் பிள்ளை பிறக்கல, ஏன் உண்டாகல?
என்ன வயிற்றுல ஒரு சிஸ்ட் இருந்ததால் அந்த சிஸ்ட் கொஞ்சம் சிவியராக இருந்தது. அப்போ அதை எடுக்க வேண்டியிருந்தது. அதுக்கு பிறகு இந்த மெடிக்கல் ரிப்போர்ட் படி நான் கன்சீவ் ஆகிற சரியான கஷ்டம். அதாவது நார்மலாக கன்சீவ் ஆக முடியாது. அப்போ டாக்டர் சொன்னாங்க.
நார்மலா அவருடைய வயிற்றிலே கர்ப்பப்பையிலே ஒரு கட்டி இருந்ததாகவும் அந்த கட்டி ஆப்ரேஷன் பண்ணி நீக்கப்பட்டது. அதன் பின்பதாக வைத்தியர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இது நிமித்தம் இனி உங்களுடைய கர்ப்பத்திலே ஒரு குழந்தை உண்டாக முடியாது. ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிற வைத்தியர்கள் சொல்லுகிற முடிவு கடைசி முடிவு அல்ல. சகுனா அதுக்கு ஒரு சாட்சி. நாலு ஆண்டுகள் திருமணமாகி குழந்தை இல்லாம போற நேரம் எவ்வளவு வேதனை ஸ்திரியானவள் முகம் கொடுக்க வேண்டியிருக்கும், யாருக்கும் அது தெரியாது. ஒவ்வொரு தடவையும் யாராகிலும் இன்னொரு பிள்ளை உண்டாகலையா என்று கேட்கக்குள்ள மனதில் வேதனை. வேலைக்கு போற நேரங்கள் பல நாள் பலரை சந்திக்கிற நேரம், இன்னும் உண்டாகலையா, ஒரு பபா இல்லையா, உங்களுக்கு மகள் இல்லையான்னு கேட்பான். ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு கேள்வியும் அவர்களுடைய உள்ளங்களை தைத்தது. ஆனால் பிறகு ஒரு நாள், சரியா ஒரு வருஷம் இல்லை, எத்தனை பாபாக்கு இப்ப எத்தனை?
ஆறு மாதம்.
ஆறு மாசம் பதினாறு பதினேழு மாதங்களுக்கு முன்பதாக, சரிதானே, செவன்டீன் மந்த்ஸ் சங்கரும் மிதுலாவும் என்னிடத்துல வந்தார்கள், எங்களுக்கு ஒரு குழந்தை வேண்டும், செவிக்கணும் என்று. ஸோ அவர்கள் இருவரும் வேலை செய்கிறார்கள். வேலை முடிந்து ராத்திரி வேளையில தான் வருவார்கள். மூன்று தடவை ஜெபித்திருப்போம், என்ன த்ரீ டைம்ஸ். அதுக்கு பிறகு ரெண்டு கிழமையில கேள்விப்படுறேன், MITHULA கன்சீவ், குழந்தை அவருடைய கர்ப்பத்திலே ஒரு உண்டாயிருப்பதாக ஒரு நல்ல செய்தி வந்தது. ஹல்லேலூயா. கர்ப்பத்திலே குழந்தையை உண்டு பண்ணினவர் அதை பிறப்பிக்காமல் இருப்பாரோ என்று வேதம் சொல்லுகிறபடி இந்த அருமையான சகுனாவை கர்த்தர் ஆறு மாதங்களுக்கு முன்பதாய் பிறப்பித்து அவருடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. குழந்தைகள் கர்த்தரால் வருகின்ற சுதந்திரம். ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த குடும்பத்துக்காக நாங்கள் எல்லாரும்.